Tamil பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோ மேக் பண்ணுறோமோ அப்போல்லாம் கம்பல்சரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
TAMIL DTH சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
அனைவரும் வணக்கம். நம்ம கிட்ட ஒரு சூப்பரான sun direct box இருக்குது. ஸோ இந்த பாக்ஸோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய பாக்ஸ் தான். இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இப்போ வரக்கூடிய புது பாக்ஸ்லலாம் இருக்கிறது கிடையாது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட்புட் வருதுங்க, ஒரிஜினல் சவுண்ட் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் நீங்கள் எஸ்டி அதாவது ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் சேனல்ஸ் பார்த்தா கூட உங்களுக்கு ஹை கிளாரிட்டியில் உங்களுக்கு சூப்பராக படம் தெரியும். ஸோ இந்த பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு பாக்ஸ் தான் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இதில் உங்களுக்கு ரிமோட்டை யூஸ் பண்ண தேவையில்ல, எல்லா பட்டனுமே முன்னாடியே இருக்குது, பவர் பட்டன் முதற்கொண்டு. ஸோ இந்த இதுக்கு அடாப்டர் தேவை கிடையாது. அடாப்டர் இல்லாமல் டேரெக்டாக நீங்கள் கரண்ட்டை கொடுத்துக்கலாம். அதனால் அடாப்டர் வாங்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. ஸோ இந்த பாக்ஸில் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பட்டன்ஸுமே இருக்குது. நீங்கள் ரிமோட்டை யூஸ் பண்ண தேவையில்ல. ஸோ இந்த சைடை கழட்டணும்னா இதில் உங்களுக்கு கார்டு கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சேஃபான பிளேஸில் இருக்குது. இந்த பாக்ஸில் ஸ்மார்ட் கார்டு ஃபெயிலியர் வரவே வராது. உங்களுக்கு எத்தனை வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணாலும் இந்த பாக்ஸில், இந்த பர்டிகுலர் பாக்ஸில் வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு ஃபெயிலியரே வராது. சூப்பராக உங்களுக்கு ஒர்க் ஆகும். இது வந்து ஸ்மார்ட் கார்டு போடுறதுக்கான இடம். இந்த ஸ்மார்ட் கார்டு நம்பர் வச்சு தான் நீங்கள் ரீசார்ஜும் பண்ணணும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, ஹேர் ரோல்ஸ் மட்டும்தான் இருக்குது. பாக்ஸு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா ஹையர் குவாலிட்டி குவாலிட்டி இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படியே இந்த சைட் பார்த்தோம்னா இந்த சைட்லேயுமே எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்என்பி இன் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு போர்ட் இருக்குது. ஒரு போர்ட்டு பார்த்தீங்கன்னா எல்என்பியிலிருந்து வரக்கூடிய கனெக்ஷனை போடுறதுக்காக, அதாவது ஃபஸ்ட்டு போர்ட்டு. ரெண்டாவது போர்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு sun direct செட்டப் பாக்ஸுக்கு நீங்கள் மேலே டூயல் எல்என்பி போடாமல் இந்த பாக்ஸ்லேருந்து நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கலாம், அதுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மூணு டைப்ஸ் ஆஃப் ஏவிடிவி கேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது ஹோம் தேட்டர் சவுண்டு எடுக்கிறதுக்காகவே அப்போ இருக்கிற டெக்னாலஜி பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக ஆப்டிக்கல் அவுட்புட். ஜஸ்ட் இதை பிடுங்கினீங்கன்னா இதுக்குள்ளே ஆப்டிக்கல் அவுட்புட் இருக்குது. ஸோ இந்த ஆப்டிக்கல் அவுட்புட் வழியாக உங்களோட ஹோம் தேட்டருக்கு டைரெக்டாக மிக மிக துல்லியமான சவுண்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் இதில் அவைலபிளாக இருக்குது. இந்த பாக்ஸ் நாம க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். பாருங்கள், எல்என்பி இன் கொடுத்துருக்காங்க, if out கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களே பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பழைய பிளாக் அண்ட் ஒயிட் டிவிகளுக்கு அனலாக் வழியாக நீங்கள் சேனல்ஸை செட்டப் பாக்ஸ் வழியாக எடுக்கணும் அப்படின்னா இதில் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி டிஸ்பிளே வரும். அது உங்களுக்கு சேனல் மாற்றும் போது நல்லா